பொலிட்டீஷியன், ஆக்ட்ரஸ், ப்ரொடியூசர்னு மல்டி டேலண்டடான பர்சன் இவங்க. இவங்க சொல்ற ஹாய் மச்சான்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக ஏகப்பட்ட ரசிகர்கள் காத்துட்டு இருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான நடிகை திருமதி நமிதா அவர்களை பேச அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் மாலை வணக்கம். சௌக்கியமா எல்லாம்? நான் என்ன சொல்றேன், நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு அவ்வளோ பெரிய டிமாண்ட் ஒன்றும் கிடையாது. அவருக்கு என்ன வேணும்? படம் வேணும்னா அந்த படம்ல என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும். ஆனா ஏதாவது சோஷியல் மெசேஜ், ஃபேமிலிக்காக ஹார்ட் டச்சிங் ஏதாவது அந்த மாதிரி சப்ஜெக்ட் தமிழ்நாட்டு மக்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம். உங்களுக்கு 100 கோடி ரூபாய் பட்ஜெட் வேணாம். உங்களுக்கு டெஃபினெட்லி ரொம்ப மெகா பெரிய மியூசிக் டைரக்டர் கூட தேவையில்லை. இல்லைன்னா people who charge 500 crore rupees for direction, அந்த மாதிரி யாரும் தேவையில்லை. ஏதாவது நல்லா இந்த மாதிரி ஸ்டோரி லைன், ஹார்ட் டச்சிங், ஆனா ரியல் மெசேஜ் இருக்கும், அந்த மாதிரி கதை நம்ம தமிழ்நாடு மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டம். அண்ட் நான் நினைக்கிறேன் சுரேஷ் காமாட்சி சார், உங்களுக்கு ஏற்கனவே நான் வாழ்த்துக்கள் சொல்றேன். ஏன்னா எதர் டைம் நம்ம நாட்டுல இப்போ ஸ்போர்ட்ஸ் செக்டர்ல ரொம்ப ப்ரோக்ரஸ் இருக்கு. நீங்க தான் பாருங்க, 15 வருஷம் முன்னாடி, 10 வருஷம் முன்னாடி அவ்வளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் ஆளு நம்ம நாட்டுல இல்ல. Everybody knew Sachin Tendulkar, Kapil Dev and Sania Mirza, அவ்வளவுதான். ஸ்போர்ட்ஸ் செக்டர்ல அவ்வளோ க்ரோத் கிடையாது அந்த டைம்ல. ஆனா இப்போ 10 வருஷத்துல நீங்க பாருங்க, இப்போதான் ஒரு பொண்ணு மனு பாக்கர் ஒலிம்பிக்ஸ்ல நமக்காக கோல்டு மெடல் வாங்கிட்டு, இப்போ ரெண்டு மெடல்ஸ் அவர் வின் பண்ணிட்டு ஏற்கனவே நமக்காக. பிரக்ஞானந்தா நம்ம தமிழ்நாடோட ஒரு ப்ரைட், நம்ம தமிழ்நாடு மக்களுக்காக, நம்ம ஸ்டேட்காக. பிரக்ஞானந்தா செஸ் சாம்பியன், விஸ்வநாதன் ஆனந்த், இந்த மாதிரி ரொம்ப மிக பெரிய லிஸ்ட் இருக்கு. ஏன் அது இப்பதான் போயிட்டு இருக்கு? ஏன்னா because இப்போ ஸ்போர்ட்ஸ்க்காக ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு, நிறைய ஸ்கோப் இருக்கு. ஸோ ஒரு வேளை உங்களுக்கு கூட உங்க சொசைட்டில, உங்க ஃபேமிலியில யாரோ ஒருத்தர் தெரியும், ஒரு பேபி, ஒரு குழந்தை, அவருக்கு ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நீங்க கண்டிப்பா அவருக்கு என்கரேஜ் பண்ணிக்கலாம். Sports, God bless you, sports will make a person very disciplined. ஒரு வாட்டி நீங்க வாழ்க்கையில டிசிப்ளின் ஆகும், அதுக்கப்புறம் வேற எல்லா மேட்டர்ஸ் ஆட்டோமேட்டிக்லி சார்ட் அவுட் ஆகும். ஸோ ஸ்போர்ட்ஸ் மெகா பெரிய ஒரு benefit. You will become very fitness freak, you will become disciplined, and அதுக்கப்புறம் வாழ்க்கையில கொஞ்சம் எல்லாம் ஈஸியா வரும். ஸோ I think sports நம்ம எல்லாம் குழந்தைகளுக்காக ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்க இருக்க எல்லாம் ஜேர்னலிஸ்ட், அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட். இப்போ நான் ஒரு இல்லை ரெண்டு வாட்டி இந்த கேஸ் என் ரொம்ப க்ளோஸ் பர்சன்ல பார்த்தேன். இங்க உங்க பாக்கெட்ல இந்த சைட்ல ஃபோன் போடாதீங்க, தயவு செஞ்சு போடாதீங்க. எங்க இருக்கு அவர் 90% நீங்க எல்லாம் இங்கே தான் ஃபோன் போட்டுட்டு இருக்கீங்க உங்க பாக்கெட்ல. உங்களுக்கு நிஜமா தெரியாது இந்த ரேடியேஷன் உங்க ஹார்ட் பிளாக்கேஜ்க்காக உங்க ஹார்ட் அட்டாக்காக ரொம்ப மிக பெரிய காரணம். ஸோ தயவு செஞ்சு எங்க பாக்கெட்ல போடாதீங்க. வேணும்னா ஒரு பவுச் இப்படி கிராஸ் பாடி போடுங்க, ஏதாவது ஆப்ஷன் பாருங்க. உங்க எல்லாருக்கும் உங்க ஃபேமிலியில எல்லாம் லவ் பண்றேன். So we have to live healthy and beautifully for our family. உங்களுக்கு எல்லாருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஏற்கனவே எவ்வளோ அழகான ஒரு ஸ்கிரிப்ட் கண்டுபிடிச்சு நீங்க இதை ஷூட்டிங் பண்ணி இதை இப்போ ரிலீஸ் பண்ண போறீங்க. எந்த மாதிரி சப்ஜெக்ட் அவ்வளோ ஈஸியா ஷூட்டிங்காக அப்புறம் ரிலீஸ்க்காக அவ்வளோ ஈஸி இல்லை. ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், ரொம்ப ஹார்ட் டச்சிங் சப்ஜெக்ட் இருக்கு. ஸோ ஃபுல் காஸ்ட் எல்லாருக்கும் என்னோட ஆல் the best, நல்வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you, thank you so much ma'am. அடுத்தபடியாக மதுரை சம்பவம், தூத்துக்குடி போன்ற படங்களின் இயக்குனர் திரு யுரேகா அவர்களை பேச அழைக்கிறேன்.
பாசமிகு பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், வலைதள நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேரத்து வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தொகுப்பாளினி அவர்கள் சொன்ன பொழுது தூத்துக்குடி படம் என்று சொன்னார்கள். நான் மதுரை சம்பவத்தினுடைய இயக்குனர். தூத்துக்குடி படத்தை வந்து ஹரிக்குமார் சார் அவர் தான் தயாரிப்பாளர், டைரக்டர். அவர் கோச்சுக்குவார்மா. முதலாவது இந்த திரைப்பட ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவே ஒரு முன்மாதிரி விழாவாக நடைபெற்றுக் கொண்டிருப்பது எனக்கு மிக மகிழ்ச்சி. ஏனென்றால் முதலாவதாக விருந்தினர்களை சிறப்பு அழைப்பாளர்களை பேச வைப்பார்கள். ஆனால் இங்கே படத்திலே யார் யாரெல்லாம் பணியாற்றினார்களோ அவர்கள் எல்லாரும் முன்னிறுத்தி அவர்கள் வந்து பேசினார்கள். எல்லாருமே வேட்டி கட்டி இருந்தார்கள். அருமையான இயக்குனர் சொன்னாங்க, எல்லாருமே கருப்பாகவும் இருக்கிறார்கள். மிக நுட்பமான சிறப்பான அரசியலை பேசுகிற ஒரு திரைப்படமாக இந்த நாற்கர போர் திரைப்படத்தை நான் பார்க்கிறேன். முதலாவதாக எனது மனதிற்கு நெருக்கமான இயக்குநர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். திரைப்படத்தினுடைய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருக்கிறார்கள். ஒரு திரைப்படம் எந்த அளவுக்கு வீச்சுக்களையும் வீரியங்களையும் தருகிறது என்பதற்கு இந்த நாற்கர போர் ஒரு நல்ல அடையாளம். அருமை இயக்குனர் ஸ்ரீ வெற்றி அவர்கள் இன்றுதான் முதல் முதலாக நான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பர் இனியன் மூலமாக அவர் அறிமுகமானார். தொலைபேசியிலே பேசும் பொழுதே அவர் ஒரு தரமான ஒரு படைப்பாளி, ஒரு மண் சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள ஒரு இயக்குனர் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அவர் சொன்னாரு, அண்ணா எனக்கு பெரிய ஆட்கள்லாம் தேவையில்லை, என்னுடைய படத்தை உள்வாங்கி பேசுகிறவர்கள் மட்டும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தால் போதும் என்று சொன்னார்.
அவரை ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் உங்களுக்கு காத்திருக்கிறது இயக்குனர் அவர்களே. ஒரு சுருக்கமாக நேரம் கருதி நான் முடிக்கிறேன். எல்லாரும் பேசினது போல அந்த நாற்கர போர் என்ற தலைப்பு சற்று சிந்திக்க வைத்தது. அவர் அதுக்கு விளக்கம் கொடுத்து விட்டார். செஸ் போர்டு சதுரமா இருக்கும். ஆனா நான் அதை யோசிக்கிறப்ப எப்படி ஒரு கவிஞனாக ஒரு இயக்குநராக யோசிக்கும் பொழுது அவர் கருப்பு வெள்ளை இனவெறியை குறித்துலாம் பேசினார். விளையாட்டுல மட்டும் கிடையாது, இசையிலும் இனவெறி இருக்கிறது. அந்த பியானோ பாத்தீங்கன்னா அதுவும் கருப்பு வெள்ளை கட்டை தான். வெள்ளைக்காரர்கள் எதை எதெல்லாம் உருவாக்கினார்களோ தங்களை முன்னிறுத்தி அந்த எல்லா சாதனங்களையும் உருவாக்கினார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. அப்ப நான் எப்படி அதை புரிந்து கொள்கிறேன் என்றால், இங்கே வந்த பிறகு இருக்கரம் தான் அந்த விளையாட்டை விளையாடும், மற்ற இருக்கரம் என்ன நாற்கர விளையாட்டு என்று வைக்காமல் நாற்கர போர் என்று வைத்திருக்கிறாரே, மற்ற இருகரம் எதுவாக இருக்கும் என்று பார்க்கும் பொழுதுதான் இங்கு வந்த பிறகுதான் தெரிந்தது, நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற இந்த மண்ணை சுத்திகரிக்கின்ற துப்புரவு தொழிலாளர்களுடைய இரு கரங்கள் என்பது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அது அவர்களை நீங்கள் முன்னிறுத்தியிருக்கிறீர்கள், இந்த விளையாட்டோடு இணைத்திருக்கிறீர்கள். இந்த துப்புரவு தொழிலாளர்களை குறித்த ஒரு மிகப்பெரிய ஒரு அழகான ஒரு கதை இருக்கிறது. அதை சுருக்கமாக சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். தந்தையும் மகனும் பேசுகிறார்கள். அப்பொழுது வாசலிலே ஒரு துப்புரவு தொழிலாளி வந்து நிற்கிறார். மகன் உள்ளே ஓடி வந்து சொல்லுகிறான், அப்பா குப்பைக்காரர் வந்திருக்கிறார் என்றான். தந்தை மகனை திருத்துகிறார், மகனே நீ தவறாக சொல்லுகிறார், அவர் குப்பைக்காரர் அல்ல, நாம் தான் குப்பைக்காரர்கள், நாம தான் குப்பையை போடுறோம், அவர் சுத்தக்காரர், அவர் சுத்தம் செய்ய வந்திருக்கிற சுத்தக்காரர் என்று சொல்லு, அவருக்கு நன்றி சொல்லுன்னு தந்தை தன் மகனை திருத்தினார். இந்த படம் திருத்துகிற ஒரு படம். இந்த படம் மிகப்பெரிய விளைவுகளை உண்டு பண்ணும். நான் எந்த படத்தையும் ரொம்ப சீரியஸா பார்ப்பேன். இந்த ட்ரெய்லரை பார்க்கும் பொழுதே திருக்குறளையும் தந்தை பெரியாரையும் நீங்கள் தலையிலே தூக்கி வைத்து எவன் ஒருவன் ஒரு படைப்பாளி வருகிறானோ அவன் மிகப்பெரிய வெற்றி பெறுவான் என்பதுதான் விலாசம். அதை நான் பார்த்து இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டு இருக்கிறப்பயே பின்னாடி ஒரு பையன் வந்து என் சேர் ஆட்டிக்கிட்டே இருந்தான். எனக்கு ரொம்ப கோபம். ஏன்னா சினிமா தேட்டர்ல எப்போ பார்த்தாலும் நான் உட்கார்றப்ப பின்னாடி எவனாவது ஒருத்தன் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருப்பான். ஒன்று பாப்கார்னை கொட்டுவான், இல்லாட்டி காலை வச்சு எத்துவான். நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். தம்பி கொஞ்சம் அமைதியாரு அமைதியாருன்னு சொல்லிட்டு மேடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்த படத்தினுடைய குட்டி கதாநாயகன் மாஸ்டர் அஸ்வின் என்று சொல்லி. அவனை பார்த்தோன்னு எனக்கு ஒரே சந்தோஷம். அவன் திரையில் மட்டுமல்ல தரையிலையும் இன்னும் அப்படியே எமோஷனலாவே இருக்கிறான் அப்படியே. அதற்கு காரணம் அவனுடைய இயக்குனர் என்று நான் கருதுகிறேன். அந்த கேரக்டர் அவன் அப்படியே உள்வாங்கிட்டான். உள்வாங்கினது மட்டுமல்ல, அதை உணர்ந்திருக்கிறான். ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லுங்கள். இயக்குனருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம், நீங்கள் இருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். தயாரிப்பாளர்கள், ஏன்னா நான் 4 படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறேன், 2 பொருள் தயாரிச்சிருக்கிறேன்.
ஆரம்பத்துல புருஷ முஞ்சாதி மாதிரி இருப்பாங்க, படம் முடிஞ்சோடனே அவர் ஒரு பக்கம் இருப்பாரு, இவர் ஒரு பக்கம் இருப்பாரு, அதுதான் நடக்கும். ஆனால் இங்கே தயாரிப்பாளர் சந்தோஷமாக இருக்கிறார். அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் குறித்து நிறைய நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், இன்னைக்கு தான் நான் பார்க்கிறேன். தயவு செய்து நீங்கள் இப்படிப்பட்ட படங்களை வாழ வைத்ததற்காக நாங்கள் கரம் எடுத்து கும்பிட்டு உங்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். ஏன்னா சினிமா என்ன நிலைமையில இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அதை பத்தி நம்ம பேச வேண்டாம், அது பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் அவர் யாருமே அவர் விரும்பல. எனவே ஒரே ஒரு தீர்க்க தரிசனமாக ஒரு காரியத்தை சொல்கிறேன். இந்த திரைப்படம் தேசிய விருதுக்கான திரைப்படம். ஒரு கவிஞனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை இது நடக்கும். இது தேசிய விருதுக்கான திரைப்படம். அப்படி தேசிய விருது கிடைக்கவில்லை என்றால் தேர்வு குழுவில் ஏதோ குழப்பம். நன்றி, வணக்கம்.
Thank you sir. அடுத்தபடியாக புதிய முகம் படம் மூலமா தமிழ் ரசிகர்கள் மத்தியில பிரபலமான முகமா மாறியவர், இயக்குனர், ஒளிப்பதிவாளர், நடிகர்னு பல துறைகள்ல தடம் பதிச்ச திரு சுரேஷ் மேனன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் தெரியும், நான் ஜாஸ்தி பேச மாட்டேன். 46 வருஷத்தில் கம்மியாக பேசின டெக்னீஷியன் நான் தான். So I just wish the producers, the team and the director all the best. Thank you.
Thank you sir. அடுத்தபடியாக இயக்குனர் பாலுமகேந்திரா அவர்களின் சினிமா பட்டறையில் பயின்றவர், புத்தகங்களையும் சினிமாவையும் தீவிரமாய் காதலிக்கும் இயக்குனர், அழகிய படைப்புகளுக்கு சொந்தக்காரர் திரு மீரா கதிரவன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். நாற்கர போர் பேரே ரொம்ப அழகாக இருக்கு. முதல்ல தமிழில் பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. திரும்பவும் தமிழ் சினிமா வந்து தமிழில் பேர் வைக்க மாட்டோம்னு கங்கணம் கட்டிட்டு திரிறாங்க. தமிழில் பேர் வச்சதுக்கு ரொம்ப நன்றி. பொதுவாக முதல் படம் பண்ண வர்ற எல்லாருக்குமே நமக்கு சின்ன வயசுலேயே இருந்து நமக்கு சொல்லப்படுறது என்னென்னா, சினிமாவுக்கு ஒருத்தங்க ஒரு நடிகராகவோ இல்லை ஒரு நடிகையாகவோ இல்லை ஒரு இயக்குனராகவோ இல்லை தயாரிப்பாளராகவோ யாராக இருந்தாலும் சினிமாவுக்கு வெளியே இருந்து உள்ளே வர இருக்கும்போது எல்லாருக்குமே ஒரு பேய் கதை சொல்கிறதுக்கு தயாராக இருக்கும். நீங்கள் சினிமாவில் போனால் என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறதுக்கு எல்லார்ட்டையுமே ஒரு கதை இருக்கும். அதனால் சினிமாவுக்குள்ள முதல் படமாக வர்ற எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும், நம்ம எப்படியாவது நிலை நின்றுன்றணும் அங்கே, ஏன்னா அங்கே தோத்துடக்கூடாது அப்படின்னு. ஆனால் முதல் படமே வந்து ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு தேர்வு செஞ்சு, ஏன்னா எல்லா இடத்துலையுமே வியாபாரம் இருக்குது. சாராய கடை விற்கிற தெருமுனையில் இளநீ கடைக்காரனுக்கும் இங்கே வியாபாரம் இருக்க தான் செய்யுது. ஆனால் அந்த சூழலில் அவர் வந்து முதல் படமே இப்படி ஒரு சமூக அக்கறையில் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி வந்தது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அதே மாதிரி முதல் பட இயக்குனர் வெற்றி, அவரும் வந்து முதல் படமே வந்து ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கும்போது பட்டினிகளோட இந்த சென்னை கோடம்பாக்க வீதிகளோட கிடக்கும்போது ஒரு டெய்லி ஒரு 100 பேராவது சொல்லுவாங்க, விட்டுறாத மாப்பிள்ள, நீ வேற மாதிரி படம் பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அப்படி வரும்போது அவரும் ஒரு முதல் படம் ஒரு சமூக அக்கறையோட படம் எடுக்கணும் அப்படிங்கிறதாகட்டும். நம்ம நண்பர் சுரேஷ் காமாட்சி, ஏன்னா அவர் வந்து அவர் எந்த படம் பார்த்தாலுமே அவர், ஏன்னா தயாரிப்பாளர்கள்லாம் ரொம்ப அபூர்வம் அவரை மாதிரி சொல்றது வந்து அவன்கிட்ட. ஏன்னா நம்பர்ஸில் தான் எல்லா தயாரிப்பாளர்களுமே பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவர் வந்து முதல்ல என்ன சொல்லுவார்னா, அப்புறம் டெஃபினெட்லி ஒரு படத்தை கரெக்டான முறையில் வந்து பிளேஸ் பண்ணுவார், கொண்டு போய் சரியான முறையில் ஜனங்கள்கிட்ட கொண்டு போய் அதை லாபமான படமாக மாற்றுவார். ஆனால் அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து இந்த மாதிரி படத்துக்கு கூட நிற்கணும் அப்படின்னு சொல்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு தயாரிப்பாளரோட ஒரு அறமாக பார்க்குறேன் வந்து. அது வந்து நண்பர் சுரேஷ் காமாட்சிக்கு எப்பவுமே இருக்கும். அவர் கையில் அந்த படம் வந்திருக்குங்கிறது ஒரு பெரிய நான் ஒரு வெற்றியாக பார்க்குறேன். எளிய மனிதர்கள் குறித்து வரக்கூடிய படங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப கமர்ஷியலாகவுமே ரொம்ப வேல்யூவாக தான் இருக்குது. டெஃபினெட்லி இந்த படம் ரொம்ப நம்பிக்கையான ஒரு ட்ரெய்லராக இருந்தது. நடித்த எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கேமராமேன், எடிட்டரை பற்றி சொல்லணும்னா அவரோட நம்ம சமீபமாக என்னுடைய படத்துடைய ட்ரெய்லர் ஒர்க் பண்ணேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 படத்தோடைய ட்ரெய்லர் கட் பண்ணிவிட்டு கடைசியாக நான் அவர்கிட்ட போகும்போது ரொம்ப அழகான ஒரு ட்ரெய்லர் கட் பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப திறமையான ஒரு பையன். நடிச்சிருக்கிற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் தொடர்ந்து இதே மாதிரியான படங்களை செய்யணும். பெரிய படங்கள் வேண்டாம்னு சொல்ல முடியாது வந்து, ஏன்னா பெரிய படங்கள் வந்தால் தான் நமக்கு வந்து இண்டஸ்ட்ரி பெருசாகும் வந்து. பெரிய படங்கள் சரியாக வரணும் வந்து, சரியாக வரலங்கிறது தான் சிக்கலாக இருக்குது. 100 கோடி 200 கோடிக்கு படம் வரும்போது அந்த பட்ஜெட்டுக்கான வேலைகள் இருக்கும், அந்த பட்ஜெட்டுக்கான ஒரு பெரிய உலகம் உருவாகும். ஆனால் அது சரியான முறையில் வரணும், அவ்வளோதான் வந்து. ஆனால் அதே நேரத்தில் எல்லா இண்டஸ்ட்ரியிலுமே வந்து பெரிய படங்கள் வரும்போது பேரலாக சின்ன படங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் வந்து துரதிருஷ்டவசமாக அது தமிழில் தான் வந்து அந்த சின்ன படத்துக்கான ஸ்பேஸ் வந்து உருவாகவே இல்லை. யார் இந்த சினிமாவுக்கு பக்கத்தில் நிற்கணுமோ அவங்க வந்து இந்த சினிமாவுக்காக இருக்காங்களாங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. நண்பர் சுரேஷ் காமாட்சி அவருக்கு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு முதல்ல அவருக்கு நன்றி. ஏன்னா படம் எடுக்கிறது இன்னைக்கு காலகட்டத்தில் பெரிய விஷயமே இல்லை. இன்னைக்கு யார் வேணாலும் படம் எடுக்கலாம், யார் வேணாலும் ப்ரொடியூஸ் பண்ணலாங்கிற இடத்துக்கு தான் சினிமா இருக்குது. ஆனால் அது தேட்டருக்கு கொண்டு வர்றது இருக்கு இல்லையா, அது கிட்டத்தட்ட அது ஒரு பெரிய பிரசவ வலி, அதுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் வேணும். படத்தில் பணிபுரிந்த எல்லோருக்கும் பாராட்டுகளும் வாழ்த்துக்களும். குறிப்பாக பத்திரிகையாளர்கள், நம்ம இந்தியாவிலே நான் எப்பவுமே அடிக்கடி நண்பர்கள்ட்ட சொல்லுவேன் என்னன்னா, ரொம்ப ஹெல்த்தியான ஆடியன்ஸ் இந்தியாவிலே நம்ம ஆடியன்ஸ் தான் வந்து. அவங்க பராசக்தி காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த படத்தையுமே வந்து அவங்க கைவிட்டதே கிடையாது. அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியான மீடியா வந்து நம்ம மீடியா தான் வந்து. ஏன்னா சரியான ஒரு படமாக இருந்தால் அவங்க மக்கள்கிட்ட கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவாங்க. நிச்சயமாக அதுக்கு நீங்கள் கூட இருக்கணும். பிறகு தேசிய விருதெல்லாம் பற்றி சொன்னாங்க, அதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏன்னா வந்து நண்பர் மேற்கு தொடர்ச்சி மலை பண்ண லெனின் பாரதி இங்கே அதுக்கு சாட்சியாக இருக்காரு. அது வேற வேற ஒரு லாபி இங்கே வந்து. ஆமாம், அந்த லாபிக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். மக்கள் அங்கீகரிக்கிறது தான் பெரிய விருது, அதுதான் வெற்றி. இந்த படம் நிச்சயமாக அந்த வெற்றியை நோக்கி போகும். வாழ்த்துக்கள்.
Thank you sir. அடுத்தபடியாக இயக்குனராகவும் நடிகராகவும் தமிழ் சினிமால தொடர்ந்து அசைத்துட்டு வரக்கூடிய கலைஞர் சுப்பிரமணியம் சிவா அவர்களை பேச அழைக்கிறேன்.
எங்க வணக்கம். அதாவது என்னன்னா, உள்ள வந்து இந்த எள்ளு போட்டா எள்ளு எடுக்க முடியலன்ற அளவுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்த அண்ணன் ஜானுக்கு நன்றி. என்னன்னா, நான் பல படங்களை இங்க பார்க்க வருவேன், கூட்டம் ஜாஸ்தியா இருக்குன்னு நான் திரும்பி போவேன். ஆனா பல பத்திரிகையாளர்களே வெளில உட்கார வச்சுட்டாப்ல. அங்க பார்த்தா அங்க ஒரு பெரிய கூட்டம் அண்ணே அப்படின்னு, என்ன நீங்களாம் வெளில இருக்க, உள்ள போக முடியலனே. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை சேர்த்த ஜானுக்கு மீண்டும் நன்றி. இதுக்கு காரணம் மாநாடு எடுத்தவர். அதனால தான் ஒரு மாநாடு மாதிரி இங்க மக்கள் வந்துட்டீங்க. ஆனா வந்தது முக்கியம் இல்லை. ஏன்னா ஒரு நல்ல படத்தை பாருங்க, ஒரு சின்ன படம் தாங்க அது. அவரே அண்ணனே டைரக்ட் பண்ணார். ஒரு போலீஸ்காரியை பற்றி ஒரு படம் மிகச்சிறந்த முறையில் பண்ணார். இன்னும் சொல்ல போனால் நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்லுவாங்க, அண்ணன் சுரேஷ் காமாட்சியை பற்றி, அதுதான் அதிக லாபம் கொடுத்த படம்னு சொல்லுவாங்க. எனக்கு உண்மையான தலையை நல்லா ஆட்டுங்க. ஏன்னா அப்போ வந்து ஒரு சிறந்த சின்ன படம்ன்றது வந்து லாபத்தை அதிகமாக தரும்போது பெரிய படம் ஆயிடுது. அப்படி இந்த படம் Narkarappor மிகப்பெரிய ஒரு லாபமாக அமையணும். அதுக்கு இந்த மாதிரி வந்து சேர்ந்தது முக்கியம் இல்லை, நல்ல கருத்துக்களை அந்த படம், அதாவது நல்லா இருக்கும்போது நிச்சயமா நல்லா எழுதுவீங்க. அதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன படங்களுக்கு நீங்க கூடுதல் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எழுதி இந்த மாதிரியான புதிய தயாரிப்பாளர்களை நீங்க மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வைக்கணும். ஏன்னா நம் சௌத்ரி சாரு நான் சொல்லிட்டே இருப்பேன், அவர் தான் அதிக புதியவர்களை அறிமுகப்படுத்தினவர். அவருக்கு இந்த தமிழ் சினிமாவே விழா கொண்டாடணும். அப்படி ஒரு மாபெரும் மனிதர் சௌத்ரி சாரு. நிறைய புதுமுக இயக்குநர்களை குறிப்பா அறிமுகப்படுத்தினாரு. அந்த மாதிரி ஒவ்வொரு ப்ரொடியூசரும் அவ்வளவு படம் எடுக்கணும் இல்லையா? அவர் 100வது படம் எடுக்க ரெடியா இருக்காரு. அப்ப இவரும் அப்படி வரணும். அது காரணம் என்னன்னா, இப்ப நான் அருண்மொழி எழுதுறேன், இவருடைய மாமான்னு சொன்னாரு. இவரை பத்தி நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன். இவர் வந்து நீங்க வந்து ராமநாதபுரம் போனீங்கன்னா இவர் தான் லொக்கேஷன்லாம் காட்டுவாருங்க. நாங்கள் ஒரு படத்துக்கு போனோம், பவர் பாண்டிக்கு. நாங்கள் வந்து 10 நாளைக்கு முன்னாடி போகிறோங்க. போனால் ஒரு 4 நாள் கழிச்சு பணம் மதிப்பீடு அந்த அந்த இதாயிடுச்சு, பணம்லாம் செல்லாதுன்ட்டாங்க. எங்கள்கிட்ட பணமே கிடையாது. அந்த 12 நாள் ஷூட்டிங்கும் இவர் தான் அங்கே வந்து செஞ்சே கொடுத்தாரு எங்களுக்கு. அதுக்கு பிறகு இங்கே வந்து தான் நாங்கள் வந்து செட்டில் பண்ணோம். அப்போ எந்த மாதிரியா மனிதர்களை சேர்த்து வச்சிருக்காரு பாருங்க. லொக்கேஷன் சார்ஜ் ஏகப்பட்டதுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 கோடி 10 லட்சம் பாப்பா இங்கே வந்து செட்டில் பண்ணோம் நாங்கள். அவ்வளோ வந்து கடன் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஏன்னா பணம் இல்லை எங்ககிட்ட. அப்படி ஒரு சிறந்த மனிதனுடைய மாமா அவரு. இவரும் சிறந்தவராக தான் இருக்கணும். அந்த மாதிரி சிறந்தவர்களை நம்ம வந்து கை தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்றேன். அடுத்து வந்து இந்த படம் வந்து ஒரு சாமானிய மக்களுடைய அசாதாரண கதையாக அதில் எழுதியிருந்தது. சாதாரண மனிதனுக்கு எல்லாமே அசாதாரணமான வாழ்க்கை தான் கிடைக்கும். காரணம் என்னன்னா, இந்த உலகத்தில் 850 கோடி இருக்காங்கன்னா அதில் 800 கோடி பேர் ஏழையாக தான் இருக்கான். ஏன்னா ஏழைகள் இருந்தால்தான் இந்த உலகம் இயக்கும். ஏழைகள் வந்து முன்னேறவே விட மாட்டாங்க. நம்ம முடிஞ்சாதான் முன்னேறிடும். ஏன்னா இயேசு ஏழைக்காக தான் போறான்னாரு. எவனாவது முன்னேறி இருக்கானா? 2000 வருஷம் ஆச்சு. நல்லா நினைச்சு பாருங்களேன். ஜி அதே மாதிரி வந்து முகமது நபி ஏழைக்கு தான் போராடினாரு. அங்க ஏழையே இல்லாம இருக்கானா அந்த இதுல? அதாவது எல்லா கடவுள்களும் ஏழைக்காக போராடி இருக்கான், எவனுமே முன்னேறல. இன்னும் சொல்ல போனா 10 வருஷம் முன்னாடி ராகவேந்திரான்னு ஒருத்தர் வந்தார். இப்ப வந்து பார்த்தா பாபான்றாங்க. நான் பாபா ஊருக்கே போய் பார்த்தேன், அந்த ஊரு புனேக்கு. அங்க எல்லாமே ஏழையா இருக்காங்க. அங்கேயே ஒரு பணக்காரன் ஆக முடியல, இங்க வந்து ஊரு ஊருக்கு பாபா கோயில் கட்டிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அநியாயமா இருக்கு. திருப்பதியில பாருங்களேன், முக்கால்வாசி பேர் ஏழையா இருப்பான். இங்க இருந்து எல்லாம் பணக்காரன் ஆகிறதுக்கு போயிட்டு போனோம். இதெல்லாம் முரண்பாடுடைய உச்சம். அப்ப ஒரு தனி மனிதன் அவன் முயற்சி எடுத்து தான் இங்க முன்னேறி இருக்கணும். பணக்காரன் ஏமாத்திட்டான், அவன் கொள்ளை அடிச்சிட்டான், இதுக்கெல்லாம் கதைக்கே ஆகாது. ஏனென்றால் நீங்க பணக்காரனானாலும் நீங்க அதை தான் செய்ய போறீங்க. ஏழையா இருக்கிற வரைக்கும் தான் எல்லா நியாயமும் இங்க. பணக்காரனான பிறகு நானும் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் தான், இதுதான் உங்க வாசகமா இருக்கு. ஏனென்றால் பணம் சேர்த்து வைத்துக் கொண்டு உங்க பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறது தான் இந்த இந்திய சமூகம் சொல்லி தருது உங்களுக்கு. நீங்க பெரிய பணத்தை உங்க தலைமுறைக்கு சேர்த்து வச்சு அவனை குட்டிச்சவராகிட்டு போயிடணும். ஆனா வெளிநாடுகள் அப்படி கிடையாது. நீங்க ஒரு மிகப்பெரிய பணக்காரன் எப்படி இருப்பான்னு வைங்களேன், பேக் கிவ் the சொசைட்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. 5% 10% தான் அவன் பிள்ளைங்களுக்கு எழுதி வைப்பான், பாக்கி எல்லாத்தையும் சொசைட்டிக்கு எழுதி வைப்பான். ஏன்னா இது அப்பதான் வெளிநாடுகள்ல பணக்காரனை மதிப்பான், அந்த பிள்ளைகள் எல்லாம் வேலை செய்யும். இங்க அப்படி கிடையாது. இந்திய சமூகம் வந்து சேர்த்து வைக்கணும். அம்பானி இல்லைன்னா 6000 கோடி செலவு பண்றாங்க, அது ஏழைகளுக்கு எத்தனை பேர் திருமணம் பண்ணி வைக்கலாம், அவரு பண்ணி வைக்கலாம் அவரு. ஆனா பண்ணி வைக்க மாட்டார். ஏன்னா இங்க அவரு பெரிய கல்யாணம் பண்ணாதான் எல்லாம் போய் நம்ம ஆட முடியும், நம்மளால பணக்காரங்கெல்லாம் போய் ஆட முடியும். அப்படி ஒரு சொசைட்டி இங்க ரெடி பண்ணி வச்சுட்டோம் நம்ம. அப்ப ஒவ்வொரு ஏழைகளும் அவனே தான் முன்னேறிக்க முடியும். அதே போல கருப்பு சிவப்புலாம் இனிமே பேசி பிரயோஜனப்படாது. ஏன்னா இந்த உலகம் சதுரங்கத்துல மட்டுமா அப்படி இருக்கு, இரவு பகல் அவ்வளவுதானே, இரவு பகல் கருப்பு தான். அதனால நம்ம வந்து இயற்கையை ஏமாத்தின்னு நம்ம சொல்லிட்டு இருக்க முடியாது. நம்ம முன்னேறிக்க வேண்டியதுதான். ஏனென்றால் இன்னும் சொல்ல போனா நல்லா நினைச்சு பாருங்களேன், இரவு தான் வந்து இரவுன்னு ஒரு நாவல் இருக்கு, அவசியம் படிக்கணும். ஜெயமோகன் இரவு நல்லதுன்னு எழுதியிருப்பாரு. மனிதனை இரவில் தான் வாழ கத்துக்கிட்டவன். விவசாயம்னு ஒண்ணு வந்து தான் பகல்ல கத்துக்கிட்டான் நம்ம வாழ. இரவில் தான் வேட்டையாடும் சமூகமா இருக்கும்போது மனிதர்கள் இரவில் வாழ்ந்தான். அம்மா கருவுல வந்து இரவில் இருந்தான் மனிதன். இரவுல தான் அவனுக்கு கண்ணு தெரியும்.
பகல்ல கத்துக்கிட்டான். கண்ணு தெரிய அம்மா அப்பாலாம் பகல்ல வாழ்றாங்க, விவசாயம் பண்ணும்போது பகல்ல வாழ்றாங்கன்னு மனிதன் பகலில் வாழ கத்துக்கொண்டவன். அப்ப இந்த மாதிரியான முரண்பாடான வார்த்தைகளிலிருந்து நம்ம வெளியில வந்து ஒவ்வொரு மனிதனும் உழைக்க ஆரம்பிச்சோம்னா அவன் மாபெரும் வெற்றி அடைவான்றது தான் உலக வரலாறு. ஏன்னு கேட்டீங்கன்னா, கல்லு உண்ணாமைன்னு எழுதியிருக்காங்க திருவள்ளுவன் 2-3000 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப எவ்வளவு பேர் குடிச்சிட்டு இருந்திருக்கான். இப்ப மட்டும் அந்த சினிமாவில் வந்து பார் சீனு வச்சுட்டானுங்க அப்படின்னு கத்திட்டு இருக்கோம்ல. ஒரு படைப்பு அந்த சமூகத்தை பிரதிபலிக்கிறது தான் ஒரு படைப்பு. அது நாவலா இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும். நிறைய பேர் குடிக்கிறான், அதனால பார் சீனு வச்சிடுறாங்க. திருவள்ளுவர் காலத்துல எப்படி குடிச்சிருப்பான்? கல்லூர் நாமைன்னு அதிகாரமே எழுதுறான். அப்ப எல்லா காலங்களையும் எல்லாம் உண்டு. அதுல சிறப்பா இருக்கிறவன், ஒழுக்கமா இருக்கிறவன் பொழைச்சிக்குவான். அதுதான் வரலாறு. அப்படி ஒவ்வொரு மனிதனும் நம்ம முன்னேறி பொழைச்சிக்கணும். இதுல இந்த படம் வந்து எளிய மனிதனுடைய வாழ்க்கைய சொல்லியிருக்கு. அந்த அடுத்தது அந்த தம்பி ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான்னு இருக்காங்க. இந்த முதல் படத்தினுடைய இயக்குனர் வெற்றி மாபெரும் வெற்றி அடையட்டும். அந்த தம்பி மிகப்பெரிய ஸ்டார் ஆகட்டும். இதில் நடித்தவங்கெல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும். அதை நம்ம இதே சாலி கிராமத்தில் பார்ப்போம். ஒவ்வொரு படத்துலையும் அவங்க ஜெயிக்கும் போது நம்ம வந்து வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir.